யாழ்ப்பாணம் காங்கேசன்துறை பளை மிதியாவளை குருவீதியைப் பிறப்பிடமாகவும் கொழும்பு வெள்ளவத்தையை வதிவிடமாகவும் கொண்டிருந்த ராஜேஸ்வரி செல்லையா அவர்கள் பதினேழு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை அன்று கொழும்பில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லையா மாருதப்பு ரவிகவள்ளி தம்பதிகளின் பாசமிகு மகளும், காலம் சென்ற ஞானேஸ்வரி, மங்கையற்கரசி, பத்மாவதி, காலம் சென்ற பாலகிருஷ்ணன் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான பாலச்சந்திரன், சித்ரா பாலகிருஷ்ணன் ஆகியோரின் மைத்துனியும், சிந்துஜா, லாவண்யா, நிரோஷன் ஆகியோரின் மாமியாரும், அபிநாத், அபிசயன், அபிசரன், நிவேன், காலம் சென்ற யதுசா, ஜத்திகா, அங்கித், மொஹிந்த் ஆகியோரின் அன்பு பாட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.